பொங்கலோ பொங்கல். பொங்கல் வைக்கும் நேரம் காலை ஒன்பது பத்து முதல் பத்தரை வரை, மாலை நாலரை முதல் ஆறரை வரை. சிகப்பு பச்சரிசி வாங்கி பொங்கல் செய்தீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும், சத்தும் கூட. வெல்லத்தை பாகா இலக்கி ஊற்றி செய்தீங்கன்னா வாயில் மண் தட்டுப்படாது. ஏலத்தை மிக்சியில் ஒரு அடி அடித்து பொடி பொடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைக்கு தக்க டக்குன்னு யூஸ் பண்ணலாம். தோல் கலந்து வரும்போது அந்த தோலை எடுத்து டீ தூளை கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா டீ மணமும் சுவையுமாக இருக்கும். இந்த சர்க்கரை பொங்கலில் நம்ம கருப்பஞ்சாறும் ஊற்றி ஒரு டம்ளர் கருப்பஞ்சாறும் சேர்ந்து கலக்கி செய்தீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும், இனிப்பு கூடுதலாக இருக்கும். வளரும் குழந்தைகளுக்கு பசியை தூண்டும். கருப்பஞ்சாறு இந்த சமயத்தில் நிறைய கரும்பு வரும். அந்த கருப்பஞ்சாறை எடுத்து நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தால் வளரும் குழந்தைகள் நல்ல ஊக்கமாக வளருவாங்க, பசியை தூண்டும். சாப்பிடாத குழந்தைகளையும் சாப்பிட செய்யும் கருப்பஞ்சாறு. அதனால் தவறாமல் பொங்கலில் ஒரு டம்ளர் கருப்ப.